தற்போது நம்மோடு ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி கர்னல் திரு கணேஷ் அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சார், இப்போ புவிசார் அரசியல் நிபுணர் பேசும்போது ஒரு இன்னும் சில நாட்கள் கூட பாகிஸ்தானால் தாக்கு பிடிக்க முடியாது, அவங்களுடைய ஃபினான்ஷியல் கண்டிஷன் வந்து அதுக்கு ஏற்ற வகையில் இல்லை அப்படின்னு சொன்னார். அப்போ இந்த வார் வந்து அடுத்த கட்டமாக எதை நோக்கி நகரும்?
இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று கண்டினியூ நேற்றுல நம்ம விட்டதுலேருந்து கண்டினியூ பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து அவங்க வந்து நம்மளுடைய டார்கெட்ஸு, நம்ம முதல்ல அவங்களுடைய ஒம்பது தீவிரவாதிகள் முகாம்களை ரொம்ப துல்லியமாக அடித்தோம். அவங்களுடைய பொதுமக்களுக்கோ அவங்களுடைய இராணுவ தளங்களுக்கோ எந்த வித சேதாரம் இல்லாமல் அழித்தோம். அதுக்கு வந்து பாகிஸ்தான் இராணுவம் பதிலடி கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்க இறையாண்மையை பாதிக்கல, அவங்களுக்கு நம்ம உதவி பண்ண மாதிரி ஒரு நல்ல காரியம்தான் பண்ணியிருந்தோம். ஆனால் அதை பாகிஸ்தான் இராணுவம் ஒரு ரோக் நேஷன் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்கு விதமாக நேற்று காலையில் நம்மளுடைய பதினைந்து நிலைகள் மீது, பதினைந்து நகரங்கள் மீது, அதில் பல இராணுவ தளங்களும் உண்டு, பொதுமக்கள் குடியிருப்பும் உண்டு. இதை பார்த்து பதினஞ்சு ட்ரோன்ஸ் மட்டும் ஏவுகணைகளை வீசி தாக்க ட்ரை பண்ணாங்க. இதை வந்து நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து நம்ம வெற்றிகரமாக முறியடித்தோம். முறியடிச்சிட்டு இது இனிமேலும் தொடரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணோன்னா, இந்த ஏவுகணைகளும் இந்த ட்ரோன்ஸும் அவங்க எங்கேருந்து லான்ச் பண்ணாங்களோ அந்த இடம் அதை வந்து நம்மளுடைய காமிகாசே ட்ரோன்ஸ் வச்சு, நம்மளுடைய ஹார்பி ட்ரோன்ஸ் அதை வச்சு, அதை வந்து லாய்ட்ரிங் மியூனிஷன் அந்த அஞ்சு டார்கெட்டை நம்ம தாக்குதல் நடத்தணும். அதில் வந்து லாகூர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இது வந்து மிக முக்கியமான ஒரு சிஸ்டம். அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையே நம்ம வந்து முற்றிலுமாக தகர்த்து விட்டோம் அப்படிங்கிறது வந்து நியூஸ். ஒன்று வந்து எஸ்கலேஷன்ன்றது வந்து நம்ம பண்ணவே கிடையாது. அவங்க வந்து ஒவ்வொரு முறையும் இதை எஸ்கலேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இந்த அஞ்சு டார்கெட்டை நம்ம அடித்த பிறகு நம்மளுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி தேசிய அளவில் அவர் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறாரு. அப்பையும் இதைத்தான் சொல்கிறாரு, இந்தியா என்கிற தேசம் போரை விரும்பவில்லை, நாங்கள் எஸ்கலேட் பண்ண விரும்பவில்லை, எங்களுடைய ஒவ்வொரு பதிலடியும் measured, focused and with utmost restraint, avoiding raw military targets and பொதுமக்கள் குடியிருப்பு, இது எல்லாத்தையும் சொல்லி நாங்கள் இதை எதையுமே செய்ய மாட்டோம். அதனால் பாகிஸ்தான் இராணுவம் தக்கபடி தக்க இது மாதிரி ரெஸ்ட்ரெயின்ட் யூஸ் பண்ணி நடந்துக்கிறணும் அப்படின்றத சொல்லி முடித்து ரெண்டு மணி நேரத்தில் அவங்க அதை எல்லாத்தையும் வயலேட் பண்ணி எந்த கொள்கை கோட்பாடும் இல்லாமல் நம்மளுடைய நகரங்கள் எங்கே லடாக்லேருந்து ஆரம்பித்து புஜ்ஜு வரைக்கும் அவங்க வந்து எல்லா விதமான ட்ரோன்ஸு மிசைல்ஸு அப்படிங்கிறத வச்சு நம்மளுடைய நகரங்கள், நம்மளுடைய புனித ஸ்தலங்கள், நம்மளுடைய இராணுவ டா இதை வந்து அடிக்கிறதுக்கு நைட்டு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ அதையும் நம்மளுடைய வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து கம்ப்ளீட்டாக ground based air defence system, army air defence system, அப்புறம் நம்மளுடைய S four hundred Sudarshan Chakra, இதையெல்லாம் ஒரு இன்டகிரேட் பண்ணி எல்லாத்தையும் நம்ம முறியடித்தோம். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஊடகங்கள் மூலமாக தெரிய வந்தது, அவங்களுடைய fighter aircraft F sixteen F seventeen வந்து இதில் வந்து பங்கேற்றதில் ஒரு எஃப் சிக்ஸ்டீன் ஒரு எஃப் ரெண்டு எஃப் செவன்டீனை நம்ம வந்து சுட்டு வீழ்த்தினதாகவும் சொல்கிறாங்க. பாகிஸ்தானுடைய இராணுவ இதில் இருந்து டிஜிஐஎஸ்பிஆர் வந்து அவர் இன்று ஒரு ப்ரெஸ் ரிலீஸில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவங்களுடைய ரெண்டு ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை வந்து நம்ம சுட்டு வீழ்த்தினதாக சொல்கிறாரு. ஆனால் இது வரைக்கும் நம்ம ரா அரசாங்கத்திலிருந்தோ இராணுவத்திட்ட இருந்தோ எந்த அதிகாரப்பூர்வ தகவலும் வரல. கிட்டத்தட்ட நமக்கு கிடைச்ச நம்பகரமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்ணால் பார்த்தது, வே விஷுவல்ஸ் வீடியோவில் பார்த்தது, எண்ணிலடங்கா ட்ரோன்ஸ் வந்து நம்மளை பார்த்து வருவதும் அதையும் நம்மளுடைய இராணுவம் தாக்கி அழிப்பதும் வந்து வீடியோஸில் நம்ம பார்த்துருக்கோம். எல்லாருமே பொதுமக்கள் நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ இது எத்தனை ட்ரோன்ஸ் வந்துச்சு, இது எந்த விதமான ட்ரோன்ஸு, எல்லா ட்ரோன்ஸ் வந்து காமிகாசே டைப் வந்து இதாக இருக்காது. ஒரு சில ட்ரோ அதாவது ட்ரோன்ஸ் அப்படின்னா அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள், அதிலிருந்து நீங்கள் சர்வேலன்ஸ் பண்ணலாம், ரெக்கி பண்ணலாம், டார்கெட் அக்விசிஷன் ஏகப்பட்ட இது பண்ணலாம். அந்த ட்ரோன்ஸ் ஆளில்லா விமானம் அது. அந்த இதை வந்து க எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் லோட் பண்ணி அதையே ஒரு மிசைலாக மாற்றி லாய்ட்ரிங் மியூனிஷன் சொல்லி போய் டார்கெட் அளிக்கலாம். இப்போ நேற்று வந்து அந்த எண்ணிலடங்கா ட்ரோன்ஸ் வந்து எல்லாமே வந்து லாய்ட்ரிங் மியூனிஷனாக அப்படி இருந்தால் எத்தனை வந்துச்சு, அதை நம்ம எந்த பிளாட்ஃபார்ம் வச்சு அதை எதிர்கொண்டோம், எப்படி அழித்தோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இன்னும் பத்து மணிக்கு வந்து ஏதோ ஒரு ரிலீஸ் ப்ரெஸ் ரிலீஸில் வந்து இந்திய அரசாங்கம் வந்து இப்போ வெளியிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இது வந்து நம்ம முறியடித்தது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய தாக்குதல், இந்திய இறையாண்மை மீது நடக்கவிருந்த மிகப்பெரிய தாக்குதல். chandigarh, டெல்லி இந்த மாதிரி நகரங்கள், ஜலந்தர், லுதியானா, இது இப்போ போக வந்து நீங்கள் வந்து காஷ்மீரில் இருக்கிற இராணுவ ஸ்தலங்கள், காஷ்மீரில் மட்டும் கிடையாது, ராஜஸ்தான், பிகான் எல்லா இடத்துலையும் இராணுவ தளங்கள், ஈவன் பொற்கோவில், அமிர்தசரஸ் பொற்கோவில், இதையெல்லாம் வந்து வான்வழி தாக்குதல் மூலமாக அவங்க முயற்சி பண்ணினது வந்து வெட்டவெளிக்கு வந்துச்சு. இப்போ இது வந்து ஒரு அறிவிக்கப்படாத ஒரு போராக மாறிவிட்டது. இதுக்கு முன்னாடி வந்து தீவிரவாதிகள் தாக்குதல் மட்டும்தான் பண்ணி கொண்டிருந்த நம்மளை நம்ம வந்து நம்மளுடைய பாலிசி வந்து டிட்டரன்ஸ் அப்படிங்கிற ஒரு பாலிசி, அதாவது போர் கிடையாது, இதை வந்து எஸ்கலேட் பண்ணுற இது கிடையாது, இது முன்னெச்சரிக்கையாக நம்ம பாதுகாப்பாக பண்ணுற ஒரு இதுக்கு பேர் டிட்டரன்ஸ். அவங்கள எதுவும் பண்ண விடாம, இனிமேல் எந்த பயங்கரவாதம் பண்ண விடாம தடுக்கிறதுக்காக பண்ணுறது தான் டிட்டரன்ஸ். அந்த டிட்டரன்ஸுங்கிற பாலிசியை மாற்றி நம்மளை அடுத்த கட்டத்துக்கு அவங்க நம்ம மேலே போகிற திணிச்சிருக்காங்க இப்போ. ஏன்னா நம்மளுடைய டார்கெட்ஸ், அவங்க செலக்ட் பண்ண டார்கெட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான டார்கெட்ஸ். பேரழிவை சந்தித்திருக்கும் இந்தியா இதை வந்து தக்க முறியடிக்கலைன்னா. அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னொரு தடவை அவங்க ட்ரை பண்ணட்டும், நம்ம கவுண்டர் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு காத்திருக்கிறதுக்கு இந்திய தலைமை வந்து அவ்வளவு பலவீனமான தலைமை இல்லை. நூற்றம்பது கோடி மக்களின் எண்ணங்களின் பிரதிபலிப்பை ஒரு உண சொல்லுகிற ஒரு த தலைவர் அந்த மக்களின் உணர்ச்சியை புரிந்து கொண்டு இந்திய இறையாண்மையை பாதுகாப்பதற்காக ரைட் டு டிஃபெண்ட், அதுக்காக ஒரு அஃபென்ஸ் அப்படிங்கிறது, offence is the offence is the best form of டிஃபென்ஸ்னு திருப்பியும் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒன்று செஞ்சு அவங்களுடைய இராணுவத்தை பலவீனமாக்க வேண்டும். அவங்க போரிடும் அவங்களுடைய இது எல்லா ரிசோர்ஸஸையும் எதை வச்சு அவங்க போரிடுறாங்க, அவங்களுடைய ரா ஏர்கிராஃப்ட், ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்ஸ், அவங்களுடைய ட்ரோன்ஸ், அவங்களுடைய அம்யூனிஷன், அவங்களுடைய ஃபியூயல், இது எல்லாத்தையும் நம்ம தகர்த்தெறிஞ்சும் போது அவங்களுடைய போரிடும் அந்த அந்த பலம் வந்து பலவீனமாகிவிடும். அப்படி இருக்கும்போது அவங்க இன்னொரு தடவை இந்த மாதிரி ஒரு முயற்சியில் இறங்குறதுக்கு வாய்ப்பு மிகவும் குறைந்து விடும். அவர்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டி இது எதையுமே இன்னொரு முயற்சி பண்ண மாட்டார்கள் அப்படிங்கிற இது ஒரு சுச்சுவேஷன் வரணும் அப்படின்னா இந்தியா வந்து ஒரு கவுண்டர் ஸ்ட்ரைக் பண்ணணும். அது எந்த விதமான ஸ்ட்ரைக்காக இருக்கும்னா, நேற்று சாயந்தரம் வரைக்கும் நம்ம சொன்னது நம்ம ஸ்ட்ரைக் வந்து பதிலடி வந்து தீவிரவாதத்து எதிராக தீவிரவாதிகளின் முகாம்களை நோக்கி மட்டும் இருந்த அந்த ஸ்டாண்ட்ஸ் மாறி, நம்மளுடைய நிலை மாறி அவங்களுடைய இராணுவ தளங்களை மட்டும் நம்ம குறிவைத்து அவங்களுடைய பலத்தை பலவீனப்படுத்த படுத்த தேவையான முக்கியமான டார்கெட்ஸை செலக்ட் பண்ணி அவங்க அந்த நிலைகளை அடிக்க வேண்டும். அதுதான் தக்க பதிலடியாக இருக்கும் என்றது என்பது எனது கருத்து.
இப்போ இந்த drone attack பற்றி பேசும்போது மொத்தமாக நிறைய ட்ரோன் ஒரே நேரத்தில் வர்றது வந்து ஹமாஸ் அட்டாக் பண்ண மாதிரி இருக்குது இஸ்ரேல் மேலே அப்படின்னு சொல்லி ஒரு பார்வை முன்வைக்கப்பட்டது. இப்போ இந்த பாகிஸ்தானுடைய அட்டாக்கு பின்னாடி வேற யாராவது இருப்பாங்களா பேக்கிங்கில்?
இல்லை, இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மண்ணில் இருந்து இந்த ட்ரோன்ஸோட ரேஞ்ச் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப தூரத்தில் இருந்தெல்லாம் அது வரல, அக்ராஸ் the பார்டர்ல இருந்து தான் வந்திருக்கு. இதுக்கு பின்னாடி அந்த ட்ரோன்ஸ் வந்து பாகிஸ்தானுடைய இண்டிஜினியஸ் ட்ரோன்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவங்க சைனாட்ட இருந்தோ வே வேறு அண்டை நாட்டிலேருந்து எங்கே இருந்தோ ப்ரொக்யூர் பண்ணது தான். ஈவன் நம்மகிட்ட இருக்கிறது கூட ஒரு சில ட்ரோன்ஸ் வந்து நம்ம ப்ரொக்யூர் பண்ணது தான், போலண்ட்லேருந்து, இஸ்ரேல்லேருந்து. இப்போ வந்து நம்ம டாடா சிஸ்டம்ஸ் வந்து இது ப்ரொக்யூர் பண்ணுறாங்க. இப்போ இவங்க இந்த இந்த ஸ்வாம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்வாம் ஆஃப் ட்ரோன்ஸ்னு, இது வந்து பாலஸ்டீனியனில் ஆரம்பிக்கல, உக்ரைனில் ஆரம்பித்தது இது.
உக்ரைன் ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு ஸ்வாம் ஆஃப் ட்ரோன்ஸ் வந்து இது பண்ணாங்க. அதை அந்த நம்மள்கிட்ட இருக்கிற அதே S four hundred system தான் ரஷ்யாவும் யூஸ் பண்ணி அதையெல்லாம் அழிச்சது. அங்கே வந்து எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே வந்து எஃபெக்டிவ்னஸ் வந்து வார் ஃபீல்டில் அது நிரூபிச்சிருக்கு. அதே சிஸ்டம் இன்டகிரேட்டட் வித் நம்மளுடைய ground a Indian army air defence system எல்லாம் சேர்ந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்துருக்கிறத நம்ம கண்கூடாக பார்த்துருக்குறோம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி, இந்த ஸ்வாம்ஸ், இந்த எண்ணிக்கையில் அடங்காத ட்ரோன்ஸ் வந்து நம்மளை பார்த்து வந்ததுக்கு வந்து பின்னாடி வேற எந்த தேசமாவது வேற எந்த ஏஜென்சியாவது இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா ஹமாஸ் என்கிற தீவிரவாதம் வந்து அங்கே இருக்கிறது வந்து ஆர்கனைஸ்ட் அண்டு அவங்க வந்து அதுக்கு வேற ஒரு பேர் வச்சு அவங்களுக்கு வந்து மொத்தமாகவே அவங்க இராணுவங்கிறதே இல்லை, அவங்க ஹமாஸ் தான் அவங்க அந்த நாட்டில். ஆனால் இங்கே வந்து ரெகுலர் ஆர்மி இருக்கிற இடத்துல எல்இடிஓ இல்லை ஜேஇஎம்ஓ இல்லை வேற ஹெச்எம்ஓ இந்த மாதிரி ஆர்கனைசேஷன்ஸ் வந்து இந்த மாதிரி ட்ரோன்ஸ் அக்வயர் பண்ணி அடிக்கிற அளவுக்கு இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி எந்த இன்சிடென்ட்டும் நடந்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது எந்த தீவிரவாத அமைப்பும் செய்ய முடியாததை, அதாவது செய்ய முடியாது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும், அவங்கள்ட்ட அந்த கேப்பபிலிட்டிஸ் கிடையாது. இதை செய்யக்கூடிய கேப்பபிலிட்டிஸ் இந்த ட்ரோன்ஸை வந்து வெளிநாடு சைனால இருந்து வாங்கினது பாகிஸ்தான் இராணுவம். அப்ப இதை பாகிஸ்தான் இராணுவம் தான் செய்திருக்க வேண்டும் என்பது எல்லாருக்கும் தெரிந்து வெட்ட வெளிச்சத்துல இருக்கு. It is the writing on the wall. இதற்கு பின்னாடி பாகிஸ்தான் வந்து இல்ல இதை நாங்க செய்யல வேற யாரோ செஞ்சாங்க அப்படின்னு வந்து உதறி தள்ளுவதற்கு எந்த வாய்ப்பும் கிடையாது.
இப்போ காஷ்மீரில் வந்து கலவரத்தை ஏற்படுத்த பாகிஸ்தான் முயற்சிக்குது அப்படின்னு ஒரு உளவு தகவல் கிடைத்திருப்பதா செய்தி சொல்கிறாங்க. அது மாதிரியான நடவடிக்கைகளையும் பாகிஸ்தான் ஈடுபடுமா?
கண்டிப்பாக இது வந்து எப்பயுமே ஒரு மாடஸ் ஆப்ரண்டி. எல்லா ஒரு வார்லையும் பார்த்தீங்கன்னா உள்நாட்டு கலவரங்களை ஏற்படுத்துகிறது வந்து எல்லா போர்லையும் பார்த்தீங்கன்னா இது நடக்கிற ஒரு விஷயம்தான். இது பாகிஸ்தான் மட்டும் கிடையாது. இப்போ காஷ்மீரில் நமக்கு வந்து நம்ம ஏற்கனவே ஒரு சின்ன ப்ராப்ளம் என்ன இருக்குது அப்படின்னா, காஷ்மீரில் உள் உள்நாட்டு தீவிரவாதத்தை அவங்க ஆரம்பத்திலிருந்தே தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து அவங்களுடைய மத சார்ந்த அந்த தீவிரவாதத்தை அவங்க வந்து ஆதரித்து சப்போர்ட் பண்ணி அதை வந்து அலைவாக வச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய இராணுவத்தினுடைய சர்வைவல், அந்த நாட்டின் சர்வைவல் இதை பேஸ் பண்ணி இருக்கு. அப்படி இருக்கும்போது இங்கே பாருங்க, தீவிரவாதம் அப்படிங்கிறது வந்து ஒரு பயங்கரவாதமாகவோ ஒரு நாட்டு இறையாண்மைக்கு எதிராகவோ மக்களுக்கு எதிரானதாகவோ பாகிஸ்தான் பார்க்கவில்லை என்பது வரலாறு இருக்கு. அவங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் எல்லாருமே சொல்றாங்க. கடந்த முப்பது வருடங்களாக ஒரு கூலிப்படை மாதிரி செயல்படுத்தி செயல்பட்டு கொண்டிருக்கும் இந்த பாகிஸ்தான் இராணுவம் இந்த பா தீவிரவாதத்தை மேனுஃபேக்சரிங் பண்ணி, மேனுஃபேக்சரிங் என்றால் ட்ரைனிங் கொடுத்து அவர்களை மெர்சினரிஸை மாற்றி அண்டை நாடிலிருந்து இம்போர்ட் பண்ணி பல ஆயிரக்கணக்காக வந்து எழுபத்தொம்போதுல இருந்து ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பி அங்கே இது எல்லாமே வரலாறுல இருக்கு. அவங்களுக்கு இதன் மூலமாக பெறப்பட்ட பெரிய, அதாவது பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் வந்து அந்த அரசு வந்து வருவாயாக பார்க்க ஆரம்பித்து விட்டது. இது இந்த வரும் வரும் காலகட்டங்களில் என்ன ஆச்சுன்னா, அந்த அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு மற்றும் அந்த ஆர் இராணுவம் இரண்டும் இந்த மாதிரி ஈஸியாக கிடைக்கக்கூடிய blood money, billions of dollars blood மணியை டிபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வருவாய் மாதிரி அதை டிபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இதில் வந்து இவங்க எந்த விதத்தில் வந்து அதிலிருந்து விடுவிச்சுக்கிட்டு அவங்களோட தன் நிலையை மாற்றி தனது இதை உணர்ந்து வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து எனக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு மாற்றம் வர வேண்டும். அதில் அவங்க உணர்ந்து இது பண்ணணும்னா அது வர்றதுக்கு தெரில. ஆனால் கண்டிப்பாக இப்போ உள்ள சுச்சுவேஷனில் அவங்க இந்திய இராணுவத்தின் வலிமையை எதிர்கொள்ள முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். இந்த சமயத்தில் அவங்க ட்ரை பண்ணுறதெல்லாம் வந்து மிஸ்இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர்னு ஒன்று சொல்லுவாங்க. ஒன்று இந்த எட்டாயிரம் ட்விட்டர் ஹேண்டில்ஸ் எல்லாம் நம்ம இந்தியா பிளாக் பண்ணியிருக்கு. இப்போ வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஹியூமன் இதை வந்து சோர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதை யூஸ் பண்ணி அவங்கள வந்து இப்போ இப்போ வந்து நம்மகிட்ட ஆல்ரெடி காஷ்மீரில் இருக்கிறவங்களும் இப்போ இன்ஃபில்ட்ரேட் பண்ணி வர வைக்கிறவங்களும் வந்து இங்கே பல இடத்துல சபட்டேஜ் பண்ணுவாங்க, தீவிரவாத தாக்குதல்கள் நடத்துவாங்க, கலவரத்தை தூண்டுவார்கள், பொதுமக்களை அழிக்கிறது, புனித ஸ்தலங்களில் பாம்பு வைப்பது, இந்த மாதிரி ஒன்று. அப்படி வரும்போது நான் ஏன்னா அவங்க பலூச்சிஸ்தானில் அதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நாட்டில் வந்து not only பலு பலூச்சிஸ்தான், ஆப்கான் பார்டரில் இல்லை பக்துன்வா, அங்கே பட்டான்ஸு, இங்கே வந்து பிஓகே, அங்கே வந்து பலூச்சிஸ்தான், இந்த எல்லாத்தையுமே அங்கே அவங்களுக்கு உள்நாட்டு கலவரம் நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்களுடைய எல்லை மீறி போய் அது வேற ப்ரொப்போர்ஷனில் இருக்கும்போது அவங்க அதே இதை வந்து இங்கே ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் இந்தியா வல்லரசு வந்து எல்லா விதமான இது சூழ்நிலையும் ஏற்கனவே நம்ம சந்திச்சிருக்கோம் வரலாறுல. அதனால் அது அவ்வளவு பெரிய சேலஞ்சாக இருக்காது. ஆனாலும் நம்மளுக்கு இந்த கம்ப்ளைசன்சிங்கிறது இல்லாமல் மக்கள் வந்து தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து அந்த சிவில் டிஃபென்ஸ் ஒவ்வொரு ஏதாவது ஒரு முயற்சி அப்படி நேருமை நடக்குமே ஆனால் காஷ்மீர் இல்லை மற்ற பாகங்களில் எங்கும் நடக்குமேனால் பொதுமக்கள் விழிப்புணர்வோடு இருந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
இப்போ பாகிஸ்தானுடைய ஹியூமன்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது அப்படின்னு ஏற்கனவே நம்மளே பேசியிருக்கிறோம். அப்போ அவங்களுடைய இந்த முயற்சியை தடுக்கிறதுக்கு இந்தியா தரப்பில் என்னெல்லாம் செய்வாங்க?
பாருங்க, ஹியூமன்ட்டுங்கிறது வந்து ஹியூமன் இன்டெலிஜென்ஸ், அதாவது மனிதன் சோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜேம்ஸ் பாண்ட் படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பைஸு, அதாவது ஒவ்வொரு நாட்டிலையும் அவங்களுடைய ஆட்கள் வந்து பிளான் பண்ணியிருப்பாங்க அந்த நாட்டு சிட்டிசன்ஸை. இப்போ நமக்கு பாகிஸ்தான் சிட்டிசன்னு பாகிஸ்தானுக்கு உள்ள அவங்க இராணுவத்துக்குள்ள நமக்கும் ஹியூமன் இன்டெலிஜென்ஸோட நம்மளோட ஆட்கள் இருக்காங்க. அவங்க வந்து சோர்ஸ், நம்மளுடைய சோர்ஸ். அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு பாகிஸ்தான் நம்ம இந்திய நாட்டுக்குள்ள இருக்காங்கன்றது மா வேறு மாறுபட்ட கருத்தே கிடையாது. ஆனால் இந்த இன்டெலிஜென்ஸ் எதற்கு உதவும்? நம்ம இப்போ உள்ள சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த இன்டெலிஜென்ஸ் வந்து இன்ஃபர்மேஷன் தான். இப்போ இன்ஃபர்மேஷன் வெட்ட வெளியில் இருக்கு.
இப்போ ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் வந்து இப்போ வந்து எந்த விதத்தில் உதவும் அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, நமக்கு வீக்காக இருக்குன்றதெல்லாம் கிடையாது. இப்போ வந்து அவங்க வந்து தீவிரவாத தாக்குதல் வந்து நம்ம காஷ்மீரில் நடத்தணும், உள்நாட்டு கலவரத்துக்கு வந்து அங்கேருந்த தீவிரவாதிகள் நூறு
இல்லை, நமக்கு வீக்காக இருக்குன்னு நான் குறிப்பிடலை. சின்ன சின்ன குறுக்கீடு சார், ஒரே ஒரு சின்ன குறுக்கீடு. நமக்கு வீக்காக இருக்குன்னு நான் குறிப்பிடலை.
ம் ஆஹா
அவங்களோட இன்டெலிஜென்ஸில் ஹியூமன்ட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு பேசப்படும், அதை தான் குறிப்பிட்டு காட்டினேன்.
இல்லை இல்லை அதைத்தான் நானும் இப்போ கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். ஸ்ட்ராங்குன்றது எல்லாருக்கும் ஸ்ட்ராங் தான். இப்போ வந்து இந்த இது எந்த விதத்தில் இது யூஸ் ஆகுன்றதை நான் சொல்ல வர்றேன். ஒரு ஸ்ட்ராங்கான இன்டெலிஜென்ஸ் அவங்களுக்கு இருக்குன்னா, ஒரு இன்டெலிஜென்ஸ் ஏஜ் ஒரு ஸ்பையோட வேலை என்ன? அதாவது அக்ராஸ் the border இருக்கக்கூடிய ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் அந்த நாட்டுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கையை பிளான் பண்ணி அரங்கேற்ற போறார்கள்னா அதனுடைய இன்ஃபர்மேஷனை வந்து அந்த நாட்டுக்கு முன்னாடியே கொடுக்கறது, இதுதான் ஹியூமன் இன்டெலிஜென்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்திய நாடு வந்து பாகிஸ்தானில் நம்ம எதுவுமே செய்ய போகிறதா இல்லை. நம்ம எந்த ஒரு இதுவும் அந்த மாதிரி ஒரு தீவிரவாத தாக்குதலோ எதுவுமே நம்ம வந்து இது வரைக்கும் நடத்துனது கிடையாது. அதனால நம்மகிட்ட இருந்து அங்கேருந்து என்ன இன்ஃபர்மேஷன் போகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதே சமயம் அவங்க வந்து நீங்களே வந்து போன கேள்வியில் கேட்டீங்க, அவங்க வந்து காஷ்மீரில் வந்து மதக்கலவரம் தீவிரவாத தாக்குதல்கள் பிளான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. ஏன் கண்டிப்பாக செய்வாங்கன்னு நானும் ஒத்துக்கிட்டேன். இப்போ அந்த மதக்கலவரத்தை தூண்டுறதுக்கோ இல்லை தீவிரவாத தாக்குதல்கள் நடத்துறதுக்கோ, ஓ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறது வந்து ஒரே ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். ஏதோ ஒரு லான்ச் பேடில் ஒரு நூறு தீவிரவாதிகள் ரெடியாக வந்து இருக்காங்க நம்ம நாட்டுக்குள்ளே இன்ஃபில்ட்ரேட் பண்ணுறதுக்கு அப்படின்னா, அங்கே உள்ள ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் மூலமாக நமக்கு த அந்த இன்ஃபர்மேஷன் வந்துடும். ஹியூமன் இன்டெலிஜென்ட் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து நமக்கு அந்த இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அந்த ஊடுருவலை நம்ம முறையாக ச வந்து முறியடிப்போம் வெற்றிகரமாக. இதுதான் வந்து ஹியூமன் இன்டெலிஜென்ஸ்ன்றது. ஹியூமன்ட்டுங்கிறது வந்து ஒன்லி தகவல் கொடுக்கறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். அந்த தகவல் வந்து ஆக்ஷனபிள் இன்ஃபர்மேஷனாக இருக்கணும். இப்போ வந்து மோஸ்ட் ஆஃப் the intelligence வந்து என்னன்னா டைம் பார்டு இன்டெலிஜென்ஸாக இருக்கும். ஒரு இப்போ வந்து இதே இதே ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்குவோம். அங்கே ஒரு லான்ச் பேரில் நூறு பேர் இருக்காங்கன்னு ஒரு இன்டெலிஜென்ஸ் நமக்கு கிடைக்குது. ஆனால் அப்படி அது உண்மையான ஒரு தகவல் தான். ஆனால் அப்படி இருந்தது மூன்று நாள் முன்னாடி. அதை மூணு நாள் கழிச்சு நம்மளுடைய பார்டர் ஃபோர்ஸஸ்க்கு கிடைக்குதுன்னா அவங்க ஊடுருவி நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா அந்த தகவல் கிடைச்சி அதை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ ஒரு ஆக்ஷனபிள் இன்ஃபோ அப்படிங்கிறது லைவ் இன்ஃபர்மேஷன் அது வந்து இருக்கணும். அதை பேஸ் பண்ணி அதை முறியடிக்கிறதுக்கு நம்ம ரெகுலர் ஃபோர்ஸஸ் வந்து ரெடியாக இருப்பாங்க, அதற்கான தக்க பதிலடி கொடுக்கறதுக்கு. ஸோ அவங்க ஸ்ட்ராங்கான ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் வச்சுக்கிற வச்சுட்டு இருக்காங்கன்னே வச்சுக்கிட்டாலும் அவங்களுடைய அந்த ஏஜென்சி எந்த விதமான தகவல்களை அவங்களுக்கு கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
அதாவது பெரிய தகவல் எதுவுமே கொடுக்கறதுக்கு நம்ம அந்த மாதிரி தீவிரவாதமோ பயங்கரவாதமோ எதுவுமே பிளான் பண்ணல. அவங்க நாட்டில் போய் கலவரம் பண்ணுறதுக்கோ எதுவும் பிளான் பண்ணல. இப்போ நம்ம பிளான்ல இருக்கிறது ஒரு கவுண்டர் ஸ்ட்ரைக்கு தான். இந்த கவுண்டர் ஸ்ட்ரைக்குங்கிறது வந்து இராணுவத்தில் உள்ள பலதரப்பட்ட அதிகாரிகளுக்கே தெரியாது. ஏன்னா இது வந்து தேசிய தலைமையையும் யாருக்கு இது தெரியணுமோ அதை எக்ஸிக்யூட் பண்ண போகிற ட்ரூப்ஸ், பார்ட்டிசிபேட் பண்ணுற ட்ரூப்ஸ் தவிர வேற யாருக்குமே நம்ம என்ன பண்ண போறோங்கிறது தெரியாது. இன்ஃபேக்ட் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வந்து அதிகாரியாக இருந்தாலும் அவர் என்கிட்ட அதை சொல்ல மாட்டார். அவர் அந்த அந்த ஒரு ஆப்ரேஷன் பண்ண போறாரு அப்படிங்கிறத கண்டிப்பாக அவர் எனக்கே சொல்ல மாட்டார். அப்படி இருக்கும்போது எந்த ஒரு இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியாக இருந்தாலும் சரி, இந்திய இராணுவத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கையை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே பாஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி உலகத்திலேயே கிடையாது.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase one sold out, அதுவும் வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase two is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from eight hundred to three thousand eight hundred square feet. Price on request only. To know more details, call eight nine three nine nine eight nine three nine three.